சர்வமும் சிவமே இந்த காணொளியில் அண்டத்தின் அதீத சக்தி வாய்ந்த ஆறு சிவ மந்திரங்களின் தொகுப்பை தான் காண இருக்கிறோம் இந்த மந்திரங்களை தொடர்ந்து உச்சரிப்பதால் ஈசனை மகிழ்விப்பதன் மூலம் எண்ணிய அனைத்தும் ஈடேறும் ஒரு மனிதரின் ஆள் மனது வலிமை மற்றும் ஆற்றலை அதிகரிக்கும் சக்தி சிவ மந்திரத்திற்கு உண்டு இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கியவர் ஈசன் மேலும் படைத்தல் காத்தல் அழித்தல் என்பதில் அழித்தல் தொழிலை ஏற்றிருக்கிறார் அப்பேற்பட்ட ஈசனை எளிதில் மகிழ்விக்க இயலும் ஒரு தனிநபர் உடல் அளவிலும் மனதளவிலும் மிகவும் சோர்வாக ஆற்றல் இழந்திருக்கும் போது சிவ மந்திரங்களை உச்சரிப்பதன் மூலம் மனமும் உடலும் தெளிவு பெறுகிறது தேவாதி தேவராலும் உச்சரிக்கப்படும் முதல் பஞ்சாக்ஷர சிவ மந்திரம்தான் ஓம் நம சிவாய இந்த மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை உச்சரிப்பதன் மூலம் நம் உடல் புனிதம் அடைகிறது இரண்டாவதாக அமைவது ருத்ர மந்திரம் ஹோம் நமோ பகவதே ருத்ரே ஈசனின் ஆசிகளை பெற இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும் அவ்வாறு உச்சரிப்பதன் மூலம் நம் விருப்பத்தின் நிறைவேற்றத்திற்கு பயனுள்ளதாக அமைகிறது மூன்றாவதாக சிவகாயத்ரி மந்திரம் ஹோம் தத் புருஷாய் வித்மகே மகாதேவாய் தன்னோ ருத்ர பிரசோதயா இது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு மந்திரமாகும் இந்த மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் மன அமைதி மற்றும் நிம்மதி ஏற்படுகிறது நான்காவதாக சிவத்தியான மந்திரம் கர கிருதம் வா காயஜம் கர்மஜம் அபராதம் விஹிதம் அவிஹிதம் வா ஸ்ருவமே தத்ஷமஸ்வ ஜய கருணாப்தே ஸ்ரீ மகாதேவ செய்த அனைத்து பாவத்திலிருந்தும் இந்த ஆன்மாவை விடுவிக்க கோரி ஈசனிடம் வேண்டுவதே இந்த மந்திரத்தின் பொருளாகும் ஐந்தாவதாக மகா மிருத்யுஞ்சய மந்திரம் ஓம் திரயம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர் முக்ஷீய மாமிருதாத் இந்த மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் இறப்பு குறித்த பயத்தில் இருந்து விடுபட இயலும் ஆறாவதாக ஏகதசா ருத்ர மந்திரம் ஓம் ஹம் ஹம் சத்ரு ஸ்தம்பனாய ஹம் ஹம் ஓம் பத் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் சர்வ மங்களாய பின்கலாய ஓம் நமஹா ஈசனை வெவ்வேறு வடிவங்களில் வழிபட இந்த மந்திரங்கள் பயன்படுகிறது மேலும் சிவராத்திரி அன்று மகா ருத்ர நடைபெறும் போது இந்த மந்திரங்களை உச்சரிப்பது மிகுந்த பலனை தரும் இந்த பதிவு தங்களுக்கு பிடித்திருந்தால் சிவ மந்திரம் பற்றி தெரிந்து கொள்ள விரும்பும் தங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும் மறக்காமல் நமது சிவா கைலாஷ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்